இன்றைக்கி இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, வங்கி COLLECTION ஏஜென்ட் உங்கள் வீட்டுக்கு வந்தால் இருக்கக்கூடிய 5 சட்ட நடவடிக்கைகள் அப்படி என்னன்றதை பார்க்கலாம். அதாவது நான் இப்போ வரிசையாக சொல்லிட்டு வரதெல்லாம் இந்த வருஷம் தீபாவளிக்கு அப்புறம் வரப்போகிற விஷயங்களை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். 2025 எதுக்கு சொல்கிறேன்னா, இதுக்கு முன்னாடி இருக்கிற அப்டேட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லி சொல்லி புளிச்சு போச்சு. ஏன்னா ஒரே விஷயத்தை திருப்பி திருப்பி சொல்லக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் நிறைய யூடியூபர் சொல்கிறதெல்லாம் கேட்டிருப்பீங்க. நான் எதுக்காக யூடியூபர் சொல்கிறேன்னா, நீங்கள் பெரும்பாலும் எல்லாத்தையும் பார்த்துட்டு கடைசியில் தான் நம்ம சேனலே பார்க்குறாங்க. ஏன்னா அந்தளவுக்கு நம்ம சேனல் கொஞ்சம் சப்ஸ்கிரைபரில் பின்தங்கி இருக்குது. அதை கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கோங்க. பார்க்குறவங்களாம் பார்த்துக்கிட்டிங்கன்னா என்ன சொல்கிறாங்கன்னா, சார் அவர் வந்து இதை பண்ண சொன்னார், அதை பண்ண சொன்னார், அவர் அதை சொல்கிறாரு, இவர் அதை சொல்கிறாரு, இவர் இதை சொல்கிறாரு, இதெல்லாம் நீங்கள் கேட்காதீங்க. முதல்ல என் ஃப்ரெண்டு சொன்னார் சார், உண்மையிலே யாரும் சொல்லியிருக்க மாட்டார். இவராவது வந்து ஒரு கேள்வி கேட்பார், கேட்டால் ஃப்ரெண்டு சொன்னார் சார், அவர் ஒரு வக்கீலாக இருக்கிறாரு அப்படின்னு ஒரு கதை. இந்த கதையெல்லாம் விட்டுருங்க. முதல்ல நீங்கள் பேசும்போதே நீங்கள் என்ன விஷயம் பற்றி பேச போகிறீங்கன்றதை ஒரு வழக்கறிஞர்களால் சீக்கிரம் புரிஞ்சிக்க முடியும். அதனால் இந்த வழக்கமாக இந்த யூடியூபர் சொல்கிறது வந்து பார்த்தீங்கன்னா, சட்ட நடவடிக்கை போலீஸுக்கு போங்க, போலீஸுக்கு ஃபோன் பண்ணுங்க, நீங்கள் உட்காந்தத்துலேருந்தே நீங்கள் அது பண்ணுங்க, நீங்கள் மாதிரி கால் பண்ணுங்க அப்படின்றதெல்லாம் விடுங்க. அதெல்லாம் வந்து பழைய ட்ரெண்டு. இன்றைக்கி ரேஞ்சுக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸான வக்கீல் சொல்லலாம் என்னென்ன பண்ணலான்னு சொல்லிட்டு. உதாரணத்துக்கு நான் என்னையே சொல்லிக்கிறேன், நான் பெருமையாக சொல்லிக்க வேண்டியதில்லை. நமக்கு ஒரு 30 வருஷம் இருக்கிறதுனால நமக்கு நல்லா தெரியும். இன்றைக்கி ரேஞ்சுக்கு என்ன பண்ணுங்க, COLLECTION ஏஜென்ட்டுன்னு வர்றவன் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு தேர்ட் பார்ட்டி, அவன் பேங்க்கோட ஸ்ட்ரைட் ஆள் கிடையாது. பேங்க்கில் ஒரு நியமிக்கப்பட்ட ஒரு கமிஷன் பேசிஸில் கூட ஒர்க் பண்ணுற ஆளுங்க கூட COLLECTION ஏஜென்ட்டாக இருக்கிறாங்க. இந்த தேர்ட் பார்ட்டி COLLECTION ஏஜென்ட் வீட்டுக்கு வரும்போது நீங்கள் என்ன பண்ணணும், சட்ட நடவடிக்கையோட நம்ம சட்டப்படி தான் போகணுங்கிறத அவனுக்கு புரிஞ்சிக்கணும். அதுக்காக சட்ட நடவடிக்கைன்னா எடுத்த உடனே அவனை பிடிச்சி போலீஸில் கொடுத்து உட்கார வச்சு கம்ப்ளைண்ட் கொடுத்து இதெல்லாம் போகிறீங்கன்னா எக்ஸ்ட்ரீம் லெவல். அப்படி போகிறதா இருந்தால் ஒரு நாளைக்கு நீங்கள் 5 தடவை போகணும் காவல் நிலையத்துக்கு. அதெல்லாம் வேண்டாம். முதல்ல வந்த உடனே முதல்ல நான் சொல்கிறது பயப்படாதீங்க, ஸ்ட்ரெஸ் இல்லாமல் இருங்க, அவங்கள்ட்ட க்ளீனாக பேசுங்க. இப்போ வர்றவங்ககிட்ட பொறுத்த வரைக்கும் முதல்ல வந்து ஒரு ஆள் ஒரு ஆள் 2 பேர் வராங்கனாக்கா ஒரு நிமிஷம் நில்லுங்கன்னு சொல்லி ஒரு ஃபோட்டோ எடுக்கணுங்கன்னு கேளுங்க. எதுக்கு சொல்கிறேன்னா, எதுங்க ஃபோட்டோ எடுக்கிறீங்க? ஏம்பா நீ வீட்டுக்கு வர யார் என்னன்னு தெரியாது, COLLECTION ஏஜென்ட்னு சொல்கிற, நீ முதல்ல உன்னோட ஐடென்டிட்டி கொடு, முதல்ல நீ ஃபோட்டோ கொடு. நீ நாளைக்கு நீ ஏதாவது பிரச்சனை வந்தால் கூட, இங்கே ஏதாவது தப்பு நடந்தால் கூட, இங்கே வந்து பார்த்து பொதுமக்கள் ஏதாவது கேட்டால் கூட நான் சொல்லணும் யாராவது வந்துட்டு போனாங்கன்னு, எந்த வங்கிலேருந்து வரேன்னு கேட்டு முதல்ல ஒரு ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கிங்க. இதை முதல்ல வந்து நான் அவனுக்கு கொடுக்குற அதிர்ச்சியாக இருக்கும் ஒரு COLLECTION ஏஜென்ட்டுக்கு. ஏன்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா, வழக்கமாக அவன் தான் வந்து வீட்டை ஃபோட்டோ எடுப்பான். நீங்கள் அந்த விஷயத்தை கையில் எடுத்தீங்கன்னா அவன் தான் போயிடுவான். ஏன்னா உங்கள் ஃபோட்டோ அவன்கிட்ட மாட்டிக்கிச்சு. நாளைக்கே நீங்கள் ஏதாவது சொல்லி ஃபோட்டோ வாங்கினா கொடுத்துட்டா கூட அவன் மாட்டுவான்ற பயத்தில் ஆரம்பத்துலேயே அவன் ஜாக்கிரதையாக பேசுவான். ரெண்டாவது என்ன பண்ணுறீங்கன்னா, ரெண்டாவது ஒரு ஐடி கார்டை காமிங்க சொல்லுங்க. ஒரு ஐடி கார்டை காமிப்பா, எந்த பேங்க்லேருந்து வர்ற. அது பார்த்தீங்கன்னா பேங்க்கோட டைரக்ட் ஷாப்புன்னு போட்டிருக்காது எப்பவுமே. அதில் பார்த்தீங்கன்னாக்கா இவர் வந்து அவங்க அங்கீகரிக்கப்பட்டிருக்கோம், அத்தாரைஸ்டுன்னு வார்த்தை தான் வரும். அதாவது இவர் வந்து COLLECTION வந்து வர்றதுக்கு இவருக்கு வந்து உரிமை கொடுத்துருக்கோம், அத்தாரைசேஷன் கொடுத்துருக்கோம். இது மட்டும் தான் அந்த இதில் இருக்கும். ஃபோட்டோ விட்டுருக்கோம், சைன் போட்டிருக்கோம், ஐடி நம்பர் இருக்கும், சிக்னேச்சர் தான் இருக்கும்.
இது ஒன்று இருக்கும். இதையும் வாங்கி வச்சுக்கோங்க. வாங்கி வச்சுக்கிட்டு நீங்கள் வச்சுக்காதீங்க, வாங்கிட்டு ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கங்க. இப்போ வர்றவனோட ஐடென்டிட்டி நம்மக்கிட்டே இருக்குது. ஸோ அவன் விடும்போது வார்த்தையை கொஞ்சம் பக்குவமாக விட்டாகணும். இல்லைன்னு வச்சிங்களேன், உங்கள் ஐடியும் இருக்குது, உங்கள் ஃபோட்டோவும் இருக்குது, இந்த மாதிரி இந்த நபர் வந்து இந்த பிரச்சனை பண்ணாருன்னு சொன்னாக்கா ஈஸியாக மாட்டிப்பான். நான் எதுக்காக சொல்கிறேன்னா, இந்த மாதிரி நிறைய பேர் வந்து விவரத்தை கேட்காம பேசிவிட்டு கடைசியில் பார்த்தீங்கன்னா போலீஸ் கம்ப்ளைண்ட்னு சொன்ன உடனே நீங்கள் போங்க சார் ஸ்டேஷனுக்கு பின்னாடியே வரேன்னு சொல்லிட்டு பைக் எடுத்துகிட்டு ஓடி போயிடறான். ஸோ போலீஸ் ஸ்டேஷனுக்கு நம்ம ஆளுங்க வீணாக போயிட்டாங்க, பார்த்தாக்க வரதே இல்லை, ஃபோனை போட்டால் எடுக்கிறது இல்லை. அவன் அப்பயே புரிஞ்சுக்கிறான், இந்த COLLECTION ஏஜென்ட் வந்து உஷாராயிடுறான். அதாவது நம்ம கிளைண்ட் வந்து போயிட்டாரு போலீஸ் ஸ்டேஷனுக்கு, நம்மளை கூப்பிட்டா விசாரிப்பாங்க, ஏதாவது கம்ப்ளைண்ட் கொடுத்தா நான் மாட்டிப்போம், ஆமாம் அடுத்த இடத்துக்குலாம் போக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபோனை வந்து அவன் எடுக்கிறது இல்லை. இது வழக்கமாக நடக்கிற ஒன்று தான். ஏன்னா போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் போனாக்கா வீக் யார் பக்கம்னா பேங்க் பக்கம். ஏன்னா பேங்க் வந்து கலெக்ஷன் வாங்கி தர்ற வேலை வந்து காவல் நிலையத்துக்கு கிடையாது. என்ன சொல்லி அனுப்புவாங்க, போய் கோர்ட்டில் பார்த்து சொல்லி தான் அனுப்புவாங்க. அதனால் பயந்துட்டு ஓடி போயிடுவான். குடும்பமான வரைக்கும் சத்தம் போடுவான். இதெல்லாம் பண்ண ஆரம்பிச்சுன்னா முதல்ல வந்து விட்டு ஓடுறதான் பார்ப்பேன், ஒழிய உங்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்க மாட்டான். அதுக்கப்புறம் இதெல்லாம் பேசி கூட புதில்லாக வந்து ஒருத்தர் வந்து உங்கள்கிட்ட பேசுகிறார், இந்த மாதிரி சார் கிரெடிட் கார்டுக்கும் இந்த பர்சனல் லோனுக்கா நீங்கள் கட்டாமல் இருக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் முதல்ல வந்து நான் DEFAULT ஆகிட்டுன்னு தெரிஞ்சு போச்சுப்பா, நீ என்ன பண்ணுற, லீகல் நோட்டீஸ் இன்னும் வரல, இன்னும் டிமாண்ட் நோட்டீஸ் ரீகால் நோட்டீஸ் வரல, அது வந்த உடனே நாங்கள் லீகலாக வந்து நோட்டீஸ் அனுப்பணும், எங்களுக்கு நிறைய கமிட்மெண்ட் இருக்குது, அதனால் அதெல்லாம் பண்ண முடியாது, எது வந்தாலும் உங்கள் பேங்க் மூலமாக வாங்க அப்படின்னு கேளுங்க. அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா அத்தாரைசேஷன் லெட்டர் வேணும் இப்போல்லாம், புரியுதுங்களா? ஒருத்தர் வர்றதா இருந்தாக்கா அதை வந்து அஞ்சாவதாக பார்க்கலாம். இப்போ அடுத்தது வந்து இந்த டிமாண்ட் நோட்டீஸுக்கும் லீகல் நோட்டீஸுக்கும் நாங்கள் ரிப்ளை கொடுக்கணும். இன்னும் பேங்க்லேருந்து வரல, வந்த உடனே பார்க்கலாம், நாங்கள் பேங்க்குக்கு டேரெக்டாக மெயில் போட்டுறோம்னு சொல்லி திருப்பி விட்ருங்க. இது ஒரு வகை. மூணாவது. நாலாவது பார்த்தீங்கன்னாக்கா எப்பவுமே வந்து ஒரு வீட்டுக்குள்ளே வர மாதிரி யாரும் வச்சுக்காதீங்க, யாரும் வாங்க வாங்கலாம் கூப்பிடாதீங்க. இது வந்தாரே வாழ வைக்கும் தமிழகம் தான், இல்லைன்னு சொல்லலை. அந்த விரோதியாக இருந்தாலும் நம்ம வீட்டுக்குள்ளே கூட வேண்டியது தான். கலெக்ஷன் ஏஜென்ட்லாம் அப்படி கூப்பிட்றாதீங்க. யாராவது வந்தால் கூட கொஞ்சம் தெருவோரமாக நிறுத்தி பேசுங்க. எப்பவுமே அப்படியே தெருவோரமாக நிறுத்தி பேசும்போதா ஒன்று சொல்லிவிடுங்க, என்னன்னாக்கா தம்பி தெருவோரமாக நின்று பேசிக்கிட்டு இருக்கோம், இங்கெல்லாம் கேமரா கண்காணிப்பில் இருக்குது, ரெக்கார்டிங்கோட சேர்த்து இருக்குது, நீ ஏதாவது பிரச்சனை கிச்சனை பண்ணினா நாளைக்கு நீ தான் வந்து அது பதில் சொல்ல வேண்டியிருக்கும், எது வந்தாலும் பார்த்து பேசு தம்பி. இங்கே வந்து ஆக்ஷன் பண்ணுறது, கத்துறது, அதே போல் ரெண்டு பேரும் பேசுகிற மாதிரி தான் இருக்கணும். எல்லா இடத்துலையும் கேமரா ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருக்காங்க. அது மாதிரி இது மாதிரி அறிவிப்பெல்லாம் கொடுத்துருக்குறாங்க. அன்னத்தரை ஸ்டாலுங்கெல்லாம் இங்கே வர்றது வந்து தவிர்க்கப்பட்ட ஏரியா அப்படின்றத ஒரு சொல்லி வைங்க. ஏன்னா இப்படி சொல்லும் போதே வந்து உங்களோட கெப்பாசிட்டி அவன் புரிஞ்சுப்பான். விவரம் தெரிஞ்ச ஆள்பா, பைப்பு இல்லை, நம்மளை எதிர்த்து நின்று வெல்டாக பேசுகிறாரு. யார் ஒருத்தங்களை வந்து வீக்காக வந்து COLLECTION நினைக்கிறானோ அவங்ககிட்ட தான் அதிகாரம் தூள் பிறக்கும். நாம் கொஞ்சம் தைரியமாக இருந்தீங்கன்னா, என் லேடிஸுக்கு நீங்கள் தைரியமாக இருங்க. நிறைய பேர் லேடிஸ் வந்து பயந்துட்டு இருக்காங்க. நிறைய பேர் என்னன்னாக்கா வீட்டுக்குள்ளே வந்து நிறைய பேர் நமக்கு சொல்கிறாங்க, சார் நான் வெளியே போகிறதில்ல சார், எந்த நேரத்தில் அதாவது நீங்கள் ஒரு தடவை ரெண்டு தடவை பேசி பாருங்கள், அப்போ உங்களுக்குள்ளே ஒரு ஸ்டெபிலிட்டி வரும். சட்டம் இதுதான்றதை நான் இவ்வளோ சொல்லியிருக்கேன். உங்ககிட்ட வந்து பணத்தை வசூல் பண்ணுறதுக்கான வழிமுறைகள் இவ்வளோ தான். இதுக்கு மேலே போனோம்னா நம்ம சிவில் நீதிமன்றம் தான் போகணும். எல்லா பேங்க்காரனும் சிவில் நீதிமன்றம் போக மாட்டான். அப்படின்ற பட்சத்தில் வந்து இதெல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ என்ன சொல்கிறேன்னா, நான் முக்கியமான விஷயங்களை சொல்லலை, இதான் இது வந்து அடிப்படை விஷயம்.
இது நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டாலே உங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு ரெக்கவரி ஏஜென்ட் கிட்ட எப்படி பேசணும், COLLECTION ஏஜென்ட் வீட்டுக்கு வந்தான்னா அவனை எங்கே நிறுத்தி பேசணும், அவனை எங்கே வைக்கணும் அப்படின்றத பார்த்துங்க. நான் அவன் சொல்கிறதுனால ஒன்றும் தப்பாக ஒன்றும் சொல்லலை. அதே போல் வந்து அவங்க பண்ணுறது அந்த மாதிரி இருக்குது. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரொம்பவும் வந்து தொழிலை கூட இறந்துடுறாங்க, தொழில் போகுது, சில வேலை வாய்ப்புகளை இழக்கிறாங்க, சில பேர் வந்து பயப்படுறாங்க, ஸ்கிப் ஆகி போயிடுறாங்க. அது மாதிரி நிறைய இந்த குழந்தைகள் பாதிக்கப்படுறாங்க. அதனால் வந்து தான் வந்து கடனை கட்ட முடியுன்ற போது திட்டனிங் பண்ணி பயமுறுத்தி வாங்குற அவங்கள தான் வந்து நம்ம வந்து குறை சொல்கிற மொழியை மற்றபடிக்கு ஒரு நேர்மையாக நடக்கிற ஒரு ஆள்கிட்ட நம்ம மாதிரி சொல்ல போகிறதில்ல. அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த கண்காணிப்பு கேமராலாம் இருக்குன்னு சொல்கிறேங்க, நாலாவது விஷயமா. அஞ்சாவது விஷயம் பாருங்கள், அதாவது ஆர்பிஐ ரூல்ஸு என்ன சொல்லுது, முக்கால்வாசி ரெக்கவரி ஏஜென்ட்டுங்களுக்கும் தேர்ட் பார்ட்டி COLLECTION ஏஜென்ட்டுங்களும் RBI rules 2007 circular கரெக்டாக சொல்லுது. என்ன சொல்லுதுன்னா, அதாவது நீங்கள் வரதா இருக்கிறவங்க வந்து அத்தாரைசேஷன் லெட்டர் ஒன்று வச்சுருக்கணும். அப்போ சொன்னது அத்தாரைசேஷன் லெட்டர் தான். இப்போ டிஜிட்டல் முறையில் எதுவும் லெட்டர்லாம் அப்படி கொடுக்குறதில்ல. அத்தாரைசேஷன் லெட்டர் வாங்கிட்டு தான் வரணும். அதாவது ஐடி கார்டும் இருக்கணும். அதே போல் ஒரு வங்கிக்கிட்டேருந்து வரும்போது அந்த வங்கிக்கிட்ட வந்து அத்தாரைஸ்டு பர்சன் சொல்லி ஒரு லெட்டரே இருக்கணும். அதில் ஒரு ஆர்ட்ஸ் அவர் வந்து ஒரு சீனியர் வந்து அதில் வந்து அந்த பேங்க் எம்ப்ளாயி கையெழுத்தும் போட்டிருக்கணும். அப்போ அப்படிப்பட்ட லெட்டர் எனக்கு எந்த COLLECTION ஏஜென்ட்டும் கொண்டு வரதில்லை. ஏன்னா COLLECTION ஏஜென்ட்டை பொறுத்த வரைக்கும் இந்த விட்டில் பூச்சி வாழ்க்கை மாதிரி ஆகிப்போச்சு. ஏன்னா இந்த பேங்க்கில் இருக்கிறவன் அந்த பேங்க்கு ஓடிடுறான் சொல்லாமல் கொள்ளாமல். ஏன்னா ஒவ்வொரு பேங்க்கும் பார்த்தீங்கன்னா தன்னோட அந்த தேவைகளை நிறைவேற்றிக்கிறதுக்காக COLLECTION ஏஜென்ட் நிறைய தேவைப்படுறாங்க. ஏன்னா அவங்க மானாவாரியே டெய்லியும் பார்த்தீங்க, இப்போ கூட பாருங்கள், டெய்லி லோனை கொடுத்துட்டு தான் இருக்கிறாங்க. கொடுத்துட்டு இருக்க அதே சமயம் பார்த்தீங்கன்னாக்கா இன்னொரு சைடு வசூல் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. எந்த அளவு வேகமாக கொடுக்குறாங்களோ அதை விட விரைவாக வசூல் பண்ணால் தான் அவங்களால கடனை திருப்பி கொடுக்க முடியும். ஏன்னா வங்கிகள் வந்து பணத்தை வச்சுட்டு சும்மா இருக்க மாட்டாங்க, அவங்க கடன் கொடுத்தே ஆகணும். அதனால் ஒரு எலிஜிபிள் பார்ட்டி தேடி தேடி கொடுத்துட்ருக்கான். அதே போல் இந்த லோன் கட்டாதவங்கள துரத்தி துரத்தி பிடிச்சி இந்த COLLECTION வாங்குறதுக்காக அது COLLECTION ஏஜென்ட்டுங்களாம் மாற்றிட்டே இருக்கிறாங்க. ஒரு பேங்க்கில் வேலை செய்கிறவங்க அடுத்த 10 நாளில் வேறு பேங்க்கில் இருக்காங்க. ஸோ இப்படியே பார்த்தீங்கன்னா அவங்க வாழ்க்கை போயிட்டுருக்கு. நமக்கு அது வேண்டாம். கடைசி அஞ்சாவதாக இந்த விஷயம், நான் அந்த 5 விஷயங்களையும் சொல்கிறதுன்னா இது வந்து இன்றைக்கி ரேஞ்சுக்கு இன்றைக்கி சமூகத்தில் உங்களுக்கு வந்து ப்ராக்டிக்கலாக வந்து இதுதான் வந்து நடைமுறை. அதை விட்டுட்டு நிறைய பேருக்கு கொடுக்குற ராங் கைடன்ஸ் என்னன்னாக்கா சட்டப்படி நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லிட்டு ஏக்கச்சக்கம் போகிற லாயத்தை போகிறது, அவர்கிட்ட வச்சுட்டு பேசுகிறது. அதே போல் வந்து வாங்க போலீஸ் ஸ்டேஷன் போகலாம், போலீஸ் ஸ்டேஷன் போகலாம், அது ஒரு சீரியஸான பிரச்சனையாக இருந்தால் போகலாம். இவங்களை விரட்டுறதுக்கு இந்த மாதிரி நீங்கள் பேசினாலே இந்த மாதிரி ஆர்பிஐ ரூல்ஸை சொல்லி அத்தாரைசேஷன் லெட்டர் கேட்டாலே போதும். உங்களுக்கு தெரியலனா எட்டில் போட்டு பாருப்பா, ஆர்பிஐ ரூல்ஸ் சொல்லியிருக்குது, அத்தாரைசேஷன் லெட்டர் எங்க எடுத்துட்டு வா போன்னு சொல்லி துரத்தி விடுங்க. இப்படியே பண்ணிங்கனாலே போதும். அவன் சட்டம் பேசுகிறா ரொம்ப, நம்ம போனால் வேலையாகாது, நீங்கள் லீகல் டிபார்ட்மெண்ட் மாற்றிருங்க, நான் ஒரு ரிப்போர்ட் கொடுத்தோன்னா உங்கள் லீகல் டிபார்ட்மெண்ட் மாறிடும். அதுக்கப்புறம் வழக்கறிஞரை வச்சு இந்த வங்கி கணக்கை எப்படி பைசல் பண்ணுறதுன்னு தான் தெரிஞ்சுங்க. நன்றி.